ஐயா
நல்லா வளர்ந்துக்கோ, சீக்கிரம் வராக காய் விடு.
ஐயா, வயதில் முதிர்ந்தவரா இருக்கிறீர்.
ஆ
நீங்கள் பல பேருக்கு புத்தி அறிவுகளை எல்லாம் சொல்லக்கூடிய வயசு உங்களுக்கு.
சரி சரி,
நீங்க தவறு செய்யலாமா?
என்ன தவறு செஞ்ச?
ஐயா, இந்த செடியை தலைக்கீழ நட்டு வச்சிருக்கிறீங்களே, வேறு மேலையும் அந்த தலைபாகம் கீழையும் நட்டிருக்கிறீங்களே,
ஆ ஆமா, சீக்கிரம் வராதுன்னாங்க, அதனால.
வேரை மண்ணில் புதைத்து நட்டு வைத்தால் அது முளையாகி இலையாகி செடியாகி கொடியாகி மரமாகி விருட்சமாகிய பிறகு பூ பூத்து காய் காய்த்து பழம் பழுத்து பறவையினத்தின் பசியை போக்கும்.
ஆ
தக்க சமயத்தில் நம்மளுடைய பசியும் கூட போக்கும் பழம். இது வந்து செத்து போச்சு.
எல்லாரும் கேட்டுக்காங்க, இது என்னாச்சு?
நீ தலைக்கீழாக நட்ட செடி வேர் மேல வெயில் சூரிய ஒளியால் ஒளிபட்டு செத்து போச்சு.
சரி, ஆ இது செத்து போச்சு, இது செத்து போச்சு.
முட்டாள்தனமான வேலை செய்திருக்கிற. ஆமா,
பின்னால் தூக்கின்னு வர அது யாரு?
என் உடன் பிறந்த ரத்தத்தின் ரத்தம் என் தம்பி.
அது உயிரோடு இருக்குதா?
என் தம்பி இருக்கிறான்.
உயிரோடு இருக்குதா? இந்த செடி செத்து போச்சு, அதுவும் செத்து போச்சு தான். செத்தது பிணம். செத்துவங்களெல்லாம் அப்படியே எல்லாம் ஒண்ணுமே இல்லாத வீட்டுல பிறந்து நல்லா வளர்ந்து ஆடு மாடு மெத்த வீடெல்லாம் கட்டி வைக்கிறாங்க. எங்க அப்பன் செத்துனா இப்ப புதைக்க மாட்டான், 3 மாதம் அழகு பார்த்துட்டு புதைக்கிறேன்னு யாரும் சொல்றாங்களேம்மா. செத்து போனத இன்னைக்கு செத்தா நாளைக்கு 3 நாள் பால். இதுதான் மனிதனுடைய வாழ்வு, சரியா? இந்த செத்த போன தூக்கின்னு போனா உன் கூட வராது. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா கவுசு கிளம்பிடும். இதுக்கும் உனக்கும் பந்த பாசம் கிடையாது.
அப்படியா?
உயிருக்கு மட்டும்தான் பந்த பாசம். உயிர் போச்சுன்னா பிணம் என்று தள்ளிவிட்டு போயிடணும். இது பிணம், அதுவும் இதுவும் செத்து போச்சு, அதுவும் செத்து போச்சு.
இப்ப என்ன செய்ய?
செத்து போனது பயன்படாத, தள்ளிட்டு போனி.
அப்படியா?
ஆமா,
ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போனா தீட்டு என்பது இல்லாம போகணும்.
ஒரு மனுஷன் செத்துட்டான், ஒரு வருஷம் மட்டும் எந்த கோயிலுக்கும் போறதுல அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லையம்மா, குடும்பத்தை சேர்ந்தவங்க தீட்டுன்னு ஒரு வருஷம் போறதில்ல. நீ தூக்கின்னு போற எந்த கோயிலுக்கு போவ நீ?
ஐயா, அறியாமல் பாசப்பிணவில் பூட்டியிருந்த என்னை இந்த பூட்டை விலக்கி எனக்கு அறிவு கூர்மை உரைத்தாய் பெரியவரே.
உனக்கு புத்தி புகட்டவே வேறு மேலவும் தலை கீழவும் நட்டு வச்சு உனக்கு புத்தி வரட்டும்.
அந்த பிணத்தை தள்ளிவிட்டேன்.
ரைட்டு, இப்ப கிளம்பு.
சரி.
நானும் கிளம்பிட்டா
ஆண்டவா, மகனா விலகி வர வேண்டிய தர்மனாகப்பட்டவன் புந்தியோடு சொர்க்கத்திற்கு வருகிறான்.
என்ன சமாச்சாரம்? ஆ ஆ சரி,
அவன் வரக்கூடிய நேரம் தம்பிமார்கள் மரணம் அனைத்து இழந்து விட்டு அவன் மட்டும் வருகிறான்.
சரி,
வரக்கூடிய நேரத்தில் அவன் மனதை, அவன் தர்மத்தை நான் சோதிக்க வேண்டும்.
நேரம் தாராளமா அதெல்லாம் உன் வேலை சோதிக்கலாம்.
அவன் தர்மத்தை சோதிக்க வேண்டும் என்றால் இப்ப நான் ஒரு கருணாயாக
எப்படி சோதிக்குவ? நாயா
உருவத்தெடுத்து திடீரென அவன் முன்பதாக தோன்றி அவன் முன்னே நடந்து போகிறேன்.
எடுத்து தோன்றி சரி.
ஆனால் கருணாயா இருந்தாலும் அந்த நாய் மேல புறம் புண்ணு வந்து சொறி வந்து அது மேலே புழு என்றபடியாக கோரமாக நான் வருகிறேன்.
ஆ ஆ சரி.
அதை பார்த்து இது புழு பிடிச்ச நாயாச்சே, சொறி நாயே, நாற்றம் பிடிச்ச நாயா இருக்குது அப்படி என்று என்னை தள்ளி விட்டு அவன் மட்டும் வருகிறானா, அதை எடுத்து செல்கிறானா என்பது அவனுடைய தர்மத்தை பரிசோதிக்க இப்ப யமதர்மராய நாயாக புறப்பட்டு வருகிறேன்.
ஆஹா, அரவணைக்கிறானா இல்லை தள்ளி விடுறானா? ஆ சரி, தாராளமா.
இதோ
அடட அடட, தம்பிமார்கள் திரௌபதியெல்லாம் செத்து மடிந்தார். தனித்து நான் மட்டும் இந்த சொர்க்கத்தை நாடி புறப்படலாம் என்று வரும்போது இங்கு ஒரு நாய் வயது தளர்ந்து புண்ணும் சகதியுமாக ரத்தம் சீவு கலந்து புண்ணு மேல புழுக்கள் எல்லாம் இருக்கிறது. இதை பார்த்தும் பாராமல் விட்டு போனால் நமக்கு புண்ணியம் கிடையாது. சத்திய சோதனையா இது. கடவுளே, நமக்கு உறுதுணையா கடைசியில இந்த நாயாயிலும் சொர்க்கத்துக்கு நம்மளோட கூட்டிட்டு போலாம். தம்பிமார் போனவர்கள் போனதா இருக்கட்டும், ஆனால் இப்படி தூக்கின்னு போறதா இருந்தால் இந்த நாய் மேல புண்ணு அதிகமா இருக்கு. இந்த புண்ணில் புழுக்கள் எல்லாம் நின்று மேய்கிறது. இதை என் கையால் எடுக்கலாம் என்றால் இந்த கையில் இருக்கும் நகமாகப்பட்டது அந்த புண் மீதில் பட்டால் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சிய பான்மையாகும், வலிக்கு துடிக்கும். அதனால என்ன செய்யலாம்? இந்த புழுவை சுத்தப்படுத்தினா நாய் கொஞ்சம் சுத்தமா இருக்கும். இதை சொர்க்கத்துக்கு தூக்கிட்டு போலாம். இதுக்கு வழி என்ன? ஐயன் நாய் மேல் இருக்கும் புழு இறைவா என் நாவால நச்சரித்தேன். நாய் மேல் இருக்கும் புழு தெய்வமே நாவினால் நக்கெடுத்தேன்.
இந்த நாயதனை தான் சுமந்து
ஏ ஆ.
நான் நற்கதி அடைய வேண்டி.
நாயே நானும் நான் நற்கதி அடைய வேண்டிய.
என்னப்பா அது? என்ன இது மாயம்? என்ன இது வினோதம்? நாயை சுமந்து என் இரு கரத்தால் எடுத்து என் மார்போடு மார்பாக அணைத்து சற்றும் சலிப்பில்லாமல் தானே நான் சுமந்து வந்தேன். அந்த நாய் மீது இருக்க நன்றி இருக்கக்கூடிய புழுக்களை எல்லாம் என் கையால் எடுத்தால் இந்த நெகக்கண்ணாகப்பட்டது நாய் மீதில் பட்டால் வலிக்கும் துடிக்கும் என்று என் நாவால் நக்கி எடுத்து அந்த புழுக்கள் எல்லாம் சுத்தப்படுத்தினேன். திடீரென்று பார்த்தால் நாய் கீழே இல்லை, என் மேல் மடியிலும் என் கையிலும் இல்லை. என்ன இருக்கும்? திடீர்னு மாயமா போயிடுச்சு.
தர்மநந்தனா.